G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொற்கள், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. பொதுவா நமக்கு ஜாதக கட்டம் போட்டு கொடுக்கும்போது ரெண்டு கட்டத்தை மறக்காம போட்டு கொடுப்பாங்க. இருப்பு தசாபுத்தியும் குறித்து நமக்கு ரெண்டு கட்டம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு கட்டம்ன்றது Rasi கட்டமும் நவாம்ச கட்டமும். இந்த காணொலியோட தலைப்பே நவாம்ச கட்டம் தேவையான்றது தான். என்னங்க தேவையான்னு இப்படி கேட்டுப்பீங்க அப்படின்னு பல பேர் யோசிக்கலாம். ஆனா நீங்களே கூட யோசிச்சிருக்கலாம், இந்த கட்டம் எதுக்கு போடுறாங்க Rasi கட்டத்துக்கு பக்கத்துல? எல்லாமே இந்த Rasi கட்டத்தை வச்சு தானே பேசுறாங்க. இந்த Rasi கட்டத்துல உள்ள கிரக பாதாசாரம், இந்த Rasi கட்டத்துல உள்ள கிரக சூழ்நிலை, உச்சமா நீசமா அல்லது நட்பா அல்லது பகையா, இதை வச்சு தானே சொல்றாங்க. இவங்களுக்கு ஏன் அம்ச கட்டம் பக்கத்துல போட்டிருக்காங்க அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு எழாம இருக்காது. இன்னும் சில பேர் இதை வந்து கருத்தா இது திருமணத்திற்கு பார்க்குற கட்டம்னு கூட உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா அம்ச கட்டம் இல்லாம, அதாவது நவாம்ச கட்டம் இல்லாமல் Rasi கட்டத்தை பார்ப்பது எப்படி இருக்குன்னா, நல்லா மேக்கப் போட்ட பொண்ணை பார்த்த மாதிரி. ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு அப்படி மேக்கப்போட வந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு போனா அந்த பொண்ணை யதார்த்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்த பொண்ணா இது அப்படின்னு நம்ம குழம்பி போயிடுவோம் இல்லையா? கொஞ்சம் புத்திசாலியா இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க இந்த மேக்கப்லாம் போடாம கொஞ்சம் யதார்த்தமா ஒரு ஸ்டில் எடுத்து அனுப்புங்க, இவங்க வந்து ஒரு நார்மல் ட்ரெஸ்ல நார்மலா இருக்கும்போது எப்படி இருக்காங்கன்னு தெரியணும்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த யதார்த்த நிலை தான் நம்ம கூட இருக்க போறது இல்லையா? மேக்கப் இருக்க போறது. அது மாதிரி Rasi கட்டம் அப்படின்றது வந்து மேல இருக்க ஒரு நிலை, அதோடைய ஒரிஜினாலிட்டி அப்படின்னு நீங்க பாக்குறது வந்து அம்ச கட்டத்தோட நிலை. அங்க ஒரு கிரகம் உச்சமா கூட இருக்கலாம், தொழிலதிபதியா இருக்கலாம், அது மிகுந்த உச்சத்துல இருக்கலாம். அது உச்சத்துல இருக்கும்போது ஆஹா இவர் வந்து அது வந்து கேந்திர திரிகேந்திர கோணங்கள் பெற்றுக்கலாம், ஆஹா இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஜாதகம், அவர் தொழில் அமைப்புல ரொம்ப சூப்பரா இருப்பாரு, ஆஹா ஹோன்னு வந்து ஜோதிடர்கள்லாம் சொல்லலாம். ஆனா அவர் நிஜத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நபரா இருந்தா அப்ப அந்த ஜோதிடத்து மேல உள்ள நம்பிக்கையே போயிடும் இல்லையா? அப்போ அந்த உச்சம் பெற்ற கிரகம் வேலை செய்யலையா? இல்ல, அம்ச கட்டத்தை பார்க்க தவறிட்டாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அம்ச கட்டத்துல அது நீசமாக இருந்திருக்கலாம். அப்ப நீசமா இருக்கும்போது ஒரிஜினல் அது நீசமான அமைப்பு, அது மேலுக்கு தான் வந்து அவர் உச்சமா தெரிஞ்சிருக்காரு அப்படின்ட்டு பொருளாயிடும். அப்போ அடிப்படையில அதாவது பாடி ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா வடிவேலு, அந்த மாதிரி ஒரு அமைப்பா மாறிடும். அப்போ ஒரு வீட்டுடைய மேல் பகுதியை பார்க்கறது தான் வந்து Rasi கட்டம். அப்போ வீட்டு வீட்டுடைய அஸ்திவாரத்தை பார்க்கறது தான் அம்ச கட்டம். அப்போ அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு கிரகம் அது ஒரு குடும்பத்துக்குரிய கிரகமா இருக்கலாம், அல்லது குழந்தைக்குரிய கிரகமா இருக்கலாம், அல்லது வந்து மனைவிக்குரிய இடமா இருக்கலாம், அந்த மனைவிக்கு ஆஹ் இடத்துக்கு வரக்கூடிய அதிபதியா இருக்கலாம், அல்ல கணவனுக்கு அதிபதியா வரக்கூடிய இடமா இருக்கலாம், தொழிலுக்கு வரக்கூடிய அமைப்புல இருக்கலாம். இது இது அத்தனையும் உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, அது ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அம்சத்துல நீசம் பெற்றிருந்தால் தடுமாற்றம் இருக்கும். அதே நீசம் பெற்றிருந்தா Rasi கட்டத்துல நீசம்னா ஐயோ அந்த ஜாதகத்துல இவர் வந்து தொழில் இடத்துல தொழிலதிபதி நீசமா போச்சுப்பா, இவர் எது செஞ்சாலும் வந்து ஒத்து வராது. ஆனா நிஜத்துல பார்த்தா அவர் நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பார். அப்போ அவருடைய அம்ச கட்டத்துல அவருடைய தொழிலதிபதி உச்சம் பெற்றிருப்பார். அப்ப அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். சில பேருக்கு வந்து சுக்கிரன் உச்ச சுக்கிரன் இருப்பாங்க, அப்ப திருமண வாழ்க்கையில நல்லா இருப்பார்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அதே சுக்கிரன் நீசமா இருப்பாரு. இப்படி வந்து சில பேருக்கு வந்து செவ்வாய் உச்சமா இருக்கும். அப்ப செவ்வாய் உச்சமா இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய புகழ் பெறுவார் அப்படின்லாம் நம்ம வந்து கணிச்சிருப்போம். ஆனா அந்த செவ்வாய் வந்து அம்சத்துல நீசமா இருந்தா உண்மையில அவர் கஷ்டப்படுவார். ஸோ இதெல்லாம் வந்து தீர்மானிச்சுதான் நீங்க வந்து பலனை சொல்லணும். இதுக்கு வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஞானி இல்லையா, அவருடைய ஜாதகம் வந்து ஒரு உதாரணம். ஏன் அவருடைய ஜாதகத்தை எடுக்கிறேன் அப்படின்னா, அவருடைய லக்னம் வந்து கும்ப லக்னம், அதற்கு மனைவி இடம் அப்படின்னு வர்றது வந்து சூரியன். அப்போ சனி வந்து உச்சம் எங்கன்னா உங்களுக்கு துலாத்துல உச்சம், ஒன்பதாம் இடத்துல உச்சம். அதே நேரம் சுக்கிரன் வந்து அவர் குடும்பஸ்தானத்திலே உச்சம், ரெண்டாம் இடத்துல, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கு. அதனால திருமணம் நடக்காம இருக்கு, திருமணம் நடந்தது. ஆனா அவர் மனைவியோட துறவு வாழ்க்கை தான் நடந்தது. மனைவியை உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு kali க்கு சாத்துற அத்தனை மரியாதைகளையும், ஒரு அம்பாளுக்கு சாத்துற அத்தனை மரியாதைகளையும் செஞ்சு அவரு பூஜை பண்ணார். இல்லற வாழ்க்கைக்குள்ள நுழையவே இல்லை. எப்படி இது சாத்தியமாச்சு? அவருடைய ஜாதகத்துல Rasi கட்டத்துல உச்சமாக இருந்த சுக்கிரன், அந்த சுக்கிரன் தானே வந்து இல்வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானவன், சிற்றின்பத்துக்கு முக்கியமானவன்.
அப்ப அந்த சுக்கிரன் வந்து அம்ச கட்டத்துல நீசமாக இருந்தது. அதனால அவர் இல்வாழ்க்கைக்குள்ளார் நுழையவே இல்லை. அப்போ அந்த ஏழாம் இடத்துக்குரிய சூரியன், அந்த ஏழாம் இடத்துக்குரிய சூரியன் அம்ச கட்டத்துல எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அம்ச கட்டத்துல குரு வீட்டுல இருக்கு. அப்போ ஆன்மீகம் சார்ந்த ஒரு இல்ல துணை தான் இருக்கணும் அவருக்கு அப்படின்ற அமைப்பு ஏற்பட்டது. ஏன்னா அவங்களுடைய மனைவியும் சாரதா அம்மா அப்படின்னு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு ஞானியா திகழ்ந்தாங்க. இது வந்து அவருடைய ஜாதகத்துல இருக்கிற தெல்ல தெளிவான ஒரு நிலை. அப்போ அம்ச கட்டத்தை நீங்க சோதிக்காம Rasi கட்டத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்றது ஒரு தவறான ஒரு பலன்களை கொடுத்துரும். அப்ப அம்ச கட்டத்தை தீர்மானம் பண்ணிட்டு தான் நீங்க பலன்கள் சொல்லணும் அல்லது பலன்களை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்குரிய அதிபதி Rasi கட்டத்துல உச்சமாக இருக்கலாம். அதே புத்திரஸ்தானத்துக்குரிய கிரகம் அம்சத்துல நீசமாக போயிருந்தால் அம்ச கட்டத்துல எந்த லக்னம் வேணா மாறலாம். ஆனா Rasi கட்டத்துல என்ன லக்னமோ அதற்குரிய அந்த லக்னத்தும் லக்னம் இப்போ ஒன்றாம் இடம், குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம்னா அதையே நீங்க கணக்கெடுத்து அந்த கிரகங்கள் அம்ச கட்டத்துல எப்படி இருக்கு அந்த கிரகங்கள்ன்றத நம்ம வாட்ச் பண்ணணும். அதை நீங்க பாத்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான அந்த கிரகம் அதுல நீசமா போனா அவருக்கு பிள்ளை பிறக்கிறதுல கேள்விக்குறி வந்துடும், அல்லது பிள்ளையே இல்லையோ அல்லது தாமதமா அந்த பிள்ளை பிறக்கலான்ற அமைப்புகளோ ஏற்பட்டுடும். அது வந்து தசாபுத்தியில தேர்ந்தெடுக்கிறது தான், அதை செக் பண்ணிட்டு தான் நம்ம சொல்லணும். இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், இதுல ஏழு கிரகங்களுக்கு தான் அம்ச கட்டத்தினுடைய நிலையை நீங்க வந்து தீர்மானிக்கணும். அதாவது ராகு கேதுகளை தவிர்த்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி, இந்த ஏழு கிரகங்களை வச்சு மட்டும்தான் நீங்க வந்து அம்ச கட்டத்துல இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸோ அம்ச கட்டத்துல ராகு கேதுக்கள் இருக்கிறதுக்கு பொருள் இல்லை. ராகு கேதுகள் சொந்த வீடு இல்லாத காரணத்தினால அது எங்க இருக்கோ அதையே தன்னுடைய வீடா பயன்படுத்திக்கிறதுனால, அதையே தன்னுடைய ஆதிபத்தியமா ஏற்படுத்திக்கிறதுனால அந்த இடத்துக்குரிய இப்போ ஒரு கும்பத்துல வந்து ராகு நிற்கிறதுனா சனியை தன்னுடைய ஆதிபத்திய இடமா யூஸ் பண்ணிக்குது. அப்போ சனி எப்படி இருக்கான்றது தான் ரொம்ப முக்கியமான நம்ம அம்சத்துல பார்க்கணுமே தவிர ராகுவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு விதியை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க பலன்களை தெரிஞ்சிக்க முடியும். மீண்டும் ஒரு பதிவுல சந்திப்போம். நன்றி.